எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா HF Jersey cross மாடுங்க. நல்ல ஓவர் சைஸ் மாடு, நல்ல பெருவெட்டு மாடுங்க. இந்த மாடு சென மாடுங்க. இன்னும் ஈன்றதுக்கு 10 நாள் பிடிக்குங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்ல கோலங்குறியான மாடு, நல்ல ஓவர் சைஸ் மாடுங்க. பல்லு பார்த்திங்கன்னா கடமுளப்பு, ரெண்டு பக்கம் அரைக்கடைங்க, சேர்ந்து சேராமல் இருக்குது. இப்போ ஈன்னா மூணா நீத்துங்க. நல்ல கருங்காம்பு, நல்ல உடம்பு சுத்தமான மாடு, நல்ல ஓவர் சைஸ், நல்ல பெருவெட்டு மாடுங்க. நல்ல மடிகாம்பு ஒரு சில சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்ல உடம்பு சுத்தமான மாடு. இந்த மாடு ஈன்றதுக்கு எப்படி இருந்தாலும் இன்னொரு 10 நாள் பிடிக்குங்க. மாடு எப்படி இருந்தாலும் ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கும் ஒரு நாளைக்கு. இந்த மாடு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாடு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க.